வணக்கம். இன்றைக்கு நான் இந்த ஊடக சந்திப்பை இரண்டு நோக்கங்களுக்காக கூட்டியிருக்கிறேன். ஒன்று, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அறிவித்தல் நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக குறுகிய காலத்திலே, அதாவது பதினேழாம் தேதி துவக்கம் இருபதாம் தேதி வரையிலே வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட நிலை இருக்கிறது. அது முதலாவது ஒரு செய்தி. எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் ஏற்கனவே நாங்கள் கலந்துரையாடலின் அடிப்படையில் துரிதமாக அவர்களுடைய செயல்பாடுகளை செய்து உரிய நேரத்திலே உரிய ஆவணங்கள் ஓடு தயாராக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுவது. அது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள். ரெண்டாவதாக, இந்த மக்களுக்கான ஒரு வேண்டுகோளை நான் விட விரும்புகிறேன். அதற்கு முன்பாக நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியோடு சேர்ந்து நாலு பிளாட் எலோ இபிஆர்எல்எஃப் அமைப்புகள் ஓடு ஒரு கூட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலே உள்ளூராட்சி மன்றங்களை கூட்டமைப்பாக சந்தித்து வந்திருக்கிறோம். பின்னர் அதே போல் இனிமேலும் அவ்வாறு செயல்பட முடிய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் மூன்று கட்சிகளுக்கும் எழுத்து மூலம் கட்சி தலைவர்களுக்கும் எழுதியிருந்தேன். அதில் இப்பொழுது திரு சித்தார்த்தன் அவர்கள் ஒரு பதில் அனுப்பியிருக்கிறார்கள். ஏனையோருடைய பதில்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதன் பின்னாலே ஒரு முடிவுக்கு வரலாம். நான் என்னை பொறுத்தவரையில் மத்திய செயற்குழுவிலே நாங்கள் கலந்துரையாடலின் அடிப்படையில் தான் என்னுடைய அந்த முயற்சி எடுக்கப்பட்டது. அதாவது மூன்று கட்சிகளுக்கு மட்டும், அதாவது கூட்டாக செயல்பட்ட மூன்று கட்சிகளை இணைத்து கொண்டு இந்த உள்ளூராட்சி தேர்தலை எவ்வாறு சந்திக்கலாம் என்று பேசி ஒரு ஒற்றுமை இணைப்புக்கு செல்லலாம் என்ற நல்லெண்ணத்தோடு தான் அந்த முயற்சி எடுக்கப்பட்டது. குறிப்பாக திரு சுவே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் என்னை பதிமூன்றாம் தேதி, சென்ற மாதம் பதிமூன்றாம் தேதி சந்தித்திருந்தார். இது பற்றி பேசினார், ஒற்றுமை பற்றி என்னோடு பேசினார். அதைத் தொடர்ந்து நான் பதினஞ்சாம் தேதி சித்தார்த்தன் அவர்களை சந்தித்து பேசினேன். பின்னர் அதை இரண்டு பேரோடு கதைத்ததன் தொடர்பிலே இருபத்தோராம் தேதி சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன் மற்றும் ஐங்கரநேசன் ஐங்கரநேசன் புறம்பாக இவர்களோடு இருபத்தோராம் தேதி இது சம்பந்தமாக நான் பேசி திரு டெலோ தலைவர் செல்வம் அடைக்கலநாதனை பொறுத்தவரையில் அவர்கள் மன்னாரில் இருப்பதற்கு அவர்களை நான் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திப்பதற்கான ஏற்பாடும் அவருடைய உடன்பாட்டையும் எட்டியிருந்தேன். ஆகவே அந்த வகையிலே நான் இருபத்தோராம் தேதி திரு சுரேஷ் பிரேமச்சந்திரனையும் சித்தார்த்தன் அவர்களையும் இரண்டாவது முறை சந்தித்திருக்கிறேன். அப்பொழுது நான் ஏற்கனவே பேசியபடி நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு, அதாவது அந்த கடிதத்தில் மிக முக்கியமாக அந்த கடிதத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு ரெண்டு பந்தியை வாசித்து விடுகிறேன். அதாவது நடைபெற உள்ள உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தங்கள் மூவரிடம் கலந்து ஆடியோ தொடர்பாக. அப்போ ஏற்கனவே நான் இந்த கடிதம் அனுப்பிய பொழுது இக்கலந்துரையாடல் ஏற்கனவே நான் முதலாம் தேதி இந்த கடிதம் எழுதினேன், மார்ச் மாதம் முதலாம் தேதி. இக்கலந்துரையாடல் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தங்களது கட்சிகளும் எமது கட்சியும் இணைந்து ஒன்றாக போட்டியிடுவது போல போட்டியிட்டது போல இந்த தேர்தலில் சில இடங்களிலாவது சில இடங்களிலாவது ஒன்றாக போட்டியிடுவது பற்றி ஆராய்வதற்கே ஆனது. இது சம்பந்தமாக கலந்துரையாடல் ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் தேதி திரு செல்வம் அடைக்கலனுடன் நிர்ணயித்திருந்தோம். ரெண்டாம் தேதி பின்னர் நாலு மணிக்கு நான் மன்னாரில் போய் அவரை சந்தித்து அந்த ஏற்பாடு செய்திருந்தேன். எனினும் அந்த முயற்சி இடம்பெற்று கொண்டிருந்த போது தாங்கள் எமது கட்சியை தவிர்த்து வேறொரு கூட்டணியை இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் தேதி உருவாக்கியமை ஏமாற்றம் அளிப்பதாகவும் கவலை அளிப்பதாகவும் அமைந்தது. எதுக்கு ஏமாற்றம் அடைந்தது? நாங்கள் அவர்களோடு பேசினது ஒன்றாக கூட்டமைப்பாக பேச வேண்டும் என்று தான் பேசினார். அப்போ அதுக்கு பிறகு எங்களுக்கு அறிவித்தல் இல்லை. அப்போ எங்களை தவிர்த்து இன்னொரு கூட்டணியை நீங்கள் அதுதான் ஏமாற்றம் அளிக்கும். இது நமக்கு தனித்து போட்டி போட்டியிடும் சூழலை உருவாக்கியது இயல்பானதும் தவிர்க்க முடியாது. அப்போ இது நீங்கள் எங்கே நிராகரித்தபடியாக இப்படித்தான் எழுதியிருந்தான். ஆனால் அது திரு சித்தார்த்தன் அவர்கள் எங்களுக்கு எழுதின ஒரு கடிதத்தில், அந்த கடிதத்தில் எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தலில் இணைந்து செயற்படுவதற்கான உங்கள் விருப்பத்தை தெரியப்படுத்தி நீங்கள் அனுப்பி வைத்த கடிதம் கிடைக்கப்பெற்று இனநலன் குறித்து எங்கள் மத்தியில் கட்டியெழுப்பப்பட வேண்டிய ஒற்றுமை பற்றி கடிதத்தில் நீங்கள் தெரிவித்த விடயங்கள் எக்காலத்திலும் நாங்கள் மாறுபட்ட கருத்தை கொண்டிருக்கிற அல்ல. ஓகே. உள்ளூராட்சி தேர்தலில் சில இடங்களிலாவது ஒன்றாக போட்டியிடுவது பற்றி ஆராய விரும்பும் நீங்கள் தற்போது நாம் அமைத்துள்ள கூட்டணி உங்களுக்கு ஏமாற்றத்தை கவலையும் அளிப்பதாகவும் உங்கள் கட்சிக்கு தனித்து போட்டியிடும் அவர்களை உருவாக்கிய இந்த இடத்துல இந்த இந்த கடிதத்தில் நான் வாசித்தபடி உங்களோட கூட்டணி உருவாக்கத்தை பற்றி நான் கவலை சொல்ல இல்லையே.
அவர் கூட்டணி அமைக்கிறது அவன்கிட்ட உறுத்து தானே, அவை செய்யலாம், அரைய கூட்டம்லாம் அரைய சேர்க்கலாம் தானே. நான் அப்படி எழுதலை இந்த கடிதத்தில். அப்படி இருந்தால் சொல்லுவோம், முதலே அந்த ஊடகவியலாளர்களுக்கு நான் தெளிவுபடுத்தணும். அப்படி நான் எழுதலையே. அப் நான் சொன்ன என்ன, அந்த முயற்சி இடம்பெற்று கொண்டிருக்கும் போது அதில் இருபத்தி மூன்றாம் தேதி நான் மா மன்னாரில் போய் செல்வமடைக்கல நான் சந்திக்கிற அதே சமயத்தில் இங்கே நான் போய் சித்தார்த்தனை இருபத்தோராந்தேதி சந்தித்த பொழுது அல்லது சுரேஷை சந்தித்த பொழுது இப்படி ஒரு முயற்சி நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லல. அதைத்தான் நான் ஏமாற்றம் என்று சொன்னானே தவிர மற்றபடி நான் சொல்லலை. அப்போ இதில் வந்து எங்கே தவறு நடக்கிறது என்றால் நாங்கள் அவர்கள் கூட்டணி அமைத்ததை பற்றி நான் குறை சொல்லலை, அது அது அவருடைய உரிமை, அவர் வைக்கலாம் போகலாம். ஆனபடியால் இதில் இருந்து ஒன்று விளங்குது, கூட்டணி அமைக்கிறது. அப்போ நான் அப்படி சொல்லலையே. இப்போ அப்படி ஒரு நிலை இருந்தால் முதலாவது உங்களை அது கேள்வியை கேட்கலாம். நான் சொல்கிறது பிள்ளை இல்லை. நான் ரெண்டு ஆவணத்திலையும் வச்சுருக்கேன், இது இருக்குது, அதை இந்த கடிதம் இருக்குது, மெயிலில் வந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் மெயிலில் வந்திருக்கு. அப்போ அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும்படி அவர் நான் ரெண்டு விஷயம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எனக்கு ரெண்டு சில அணுகுமுறை மாற்றங்கள் இருக்குது, அணுகுமுறைகள் இருக்குது. நான் ஒரு வேளையில் அப்பாவித்தனமாக நடந்திருக்கிறேன்னு எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் நான் நம்பி ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் இருந்தாங்கள், கூட்டமைப்பாக செயல்படும் கூடி பேசி ஒரு இணக்கத்துக்கு வந்தால் தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு நலன் கிடைக்கும். ஏற்கனவே நாங்கள் தெற்கத்திய ஆதிக்கத்துக்குள்ளே மாட்டிட்டோம், போயிட்டோம். அதிலிருந்து தலைமை, தமிழ் தலைமைன்றதை நான் சொல்ல, தமிழ் தமிழ் தலைமைக்குள்ள கட்சிகளுக்கு உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வாகம் பெருக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் என்னுடைய முயற்சி எடுக்கப்பட்டது. ஆனால் மத்திய செயற்குழுவுக்கு மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரையில் எல்லா செயல்பாடுகளும் எங்களுடைய தலைமை என்று சொல்லக்கூடிய ஏழு எட்டு பேருக்கு நான் எல்லாமே பகிர்ந்து கொண்டு தான் வந்திருக்கிறேன். ஆகவே மத்திய செயற்குழுவை அதில் ஒரு சொல்கிற நடாத்தக்கூடியது, அதாவது அது விரும்பி போடுற நீங்கள் விரும்புவதோட தமிழரசு கட்சியுடன் இக்கூட்டில் இணைந்து செயற்படுவதன் மூலம் தமிழ் தேசியத்திற்கு மேலும் வலு சேர்க்க வேண்டும் என்பதில் நாமும் பெருவிருப்பம் கொண்டுள்ளோம். எனவே எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமாக நடைமுறை சாத்தியமான வகையில் எமது கூட்டணியுடன் பேச்சுக்களை கூட்டு எமது கூட்டணியுடன் நான் கூட்டணியுடன் பேசுகிறதுக்கு நான் கேட்கவும் இல்லை, எழுதவும் இல்லை. நான் கேட்டது கூட்டமைப்பாக இருந்த முன்னாள் கட்சிகள், இப்போ இருக்கிற கட்சிகள் அது தொடர்ந்து இருக்கலாம்.
அப்போ நடாத்தக்கூடிய தீர்மானம் கூட்டணியுடன் பேச்சுக்களை நான் கேட்கல. நடாத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மீண்டு கூட்டணியோடு பேசுகிறதுக்கு மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்து அறியதன அது பற்றி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நிறைவேற்று குழுவில் பேசி சாதகமான பதிலை தங்களுக்கு அறிய தருவோம் என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது கொஞ்ச நாளைக்கு முன்னமே இவர்கள் ரெண்டு ஒரு பேர், நாங்கள் எட்டு பேர் வந்துட்டு இப்போவே எத்தனை எனக்கு தெரியலை, சரியாக கணக்கு தெரியலை, உங்களுக்கு தான் தெரியும். அது எட்டு பேர் இருக்கலாம், அஞ்சு பேர் இருக்கலாம், ஏழு பேர் இருக்கலாம், எனக்கு தெரியாது, அதை பற்றி இல்லை. ஆனால் அவர் ஒரு நாள் சொன்னவர் பெரியவர், நாங்கள் எல்லாம் போட்டோம் தமிழரசு கட்சி பேரும் எங்களோட சேரலாம். அப்போவே நான் யோசிச்சேன் நான், ஆனால் ஒற்றுமை கருதி நாங்கள் பதில் சொல்லலை. தமிழரசு கட்சியை மலினப்படுத்தி கீழ்நிலைக்கு கொண்டு போக யாராலையும் முடியாது. ஆனால் சித்தார்த்தன் அவரை பொறுத்தவரை நான் அவருக்கு நெடுகவே சொல்கிறேன், நீங்களும் தமிழரசு கட்சிக்காரன், கட்சியின் நலன் சார்ந்து சிந்திக்க வேண்டியவர்கள் சொன்னேன். ஏன்னா அவர் பூர்வீகம் எல்லாம் தமிழரசு தான். ஆனால் கூட்டணியில் நீங்கள் யார் யாரையும் வச்சிருக்கிறோம், நாங்கள் வர ஒன்றும் இல்லை. அதில் அவர் ஒன்று சொல்கிறார் மத்திய செயற்குழு. நான் மத்திய செயற்குழு கேட்குறதா இல்லையன்றது என்னுடைய இன்டர்னல் மேட்டர் உள்ள என்றாலும் நான் இப்போ ஒன்பதாம் தேதி மத்திய செயற்குழு இதை சமர்ப்பிப்பேன். கூட்டணியோட கூட்டு வைக்கிறதுக்கும் எங்களுக்கு கிடையாது. ஆனால் கூட்டமைப்பாக இருக்கிறன்றதான் இருக்க மாட்டேன். மத்திய செயற்குழுவில் நான் ஒன்றாம் தேதி பேச ஏன்னாடா அப்படி சொ கேட்டு ஒரு மறுபடி சொன்னால் தான் எனக்கு தெரியும். எங்களோட கட்சியில் கட்சி தலைமையில் நாங்கள் ஒழுங்காக இருக்கிறவண்டு இல்லையென்றால் அவன் அப்படி ஒன்று வந்தால் வள்ளலார் சொன்ன மாதிரி கடை விரிச்சன் கொள்வார் இல்லைன்னு நான் என்ற பாட்டில் போய்க்கொண்டே இருப்பேன். நிச்சயம் அதில் எனக்கு இது இல்லை. எந்த கட்சி இப்போ ஒற்றுமையாக தான் இருக்குது, மத்திய செயற்குழு ஒன்றாக தான் இருக்குது. வெளியில் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, சும்மா பேசுகிறது எழுதுறதெல்லாம் நடக்குது. ஆனால் நாங்கள் எதில் போய் பிசைன் நாங்கள் இப்போ சொல்கிறேன், சுதந்திரனோ சமாந்திரமாக எல்லா வேலையும் தெரியப்படுத்தி ஒற்றுமை, குறிப்பாக ரெண்டு பேரும் மற்றவையை விடுவோம். சுதந்திரன் நூறு வீதம் நான் ஆதரிக்கிறேன், நீங்கள் இதை தொடர்ந்து செய்ய சொன்னது சுதந்திரன். அதே மாதிரி ஸ்ரீதரனும் எனக்கு சொன்னார். தொடர்ந்து அந்த விஷயம் தொடர்ந்து அவன் அண்டாலும் அவர் கேட்கிறார் மத்திய செயற்குழுவில் உனக்கு அதிகாரம் இருக்கா அல்லது உனக்கு நம்பிக்கை இருக்கா இருக்கா சொல்லுன்னு கேட்டால் சொல்லிவிடுவேன் நான். அதை கேட்டு சொல்லலாம். ஆனால் அப்படியான ஒரு அணுகுமுறை ஒற்றுமைக்கு வித்திடாது. நான் இப்போ சொல்கிறேன், இன்னும் ரெண்டு பேர் நிற்கணும். அந்த முதலாவது என்னோட நாங்கள் பேசுகிறது சுரேஷ், மற்றது செல்வத்தோட என்ன கதைச்சேன் நான், அங்கே மன்னாரில் போய் கதைச்சேன் நான். அவரும் நியமத்துக்கு ஆதரவு தான் சொன்னவர். ஒரு வகையில் இந்த டிடிஎன்ஏன்றது நான் நினைக்கிறேன் டெலோ பிளாட்டின் கட்சி நினைக்கிறேன் நான். அப்போ அதாலே அவர்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கலாம். எவ்வாறாயினும் அந்த வகை இருக்குது. நாங்கள் தனித்து மற்றது இன்னும் ஒன்று அவர் எழுதியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு போல என்ன நான் பார்த்தேன்னா, நீங்கள் நானே தனியாக போன களுவாஞ்சிக்குடி களுவாஞ்சிக்குடி கூட்டம் இருபத்தி ஜ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி களுவாஞ்சிக்குடியில் நடந்தது. தமிழரசு கட்சியில் மத்திய செயற்குழு கூட்டம். அந்த கூட்டத்தில் எடுத்த அறிக்கை என்னிட்ட இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு முன்னாலே வாசிக்கிறேன். அதில் விவாதிக்கப்பட்டது, தனியாக போகிறதா ஒன்றா போகிறதா ரெண்டெல்லாம் விவாதிக்கப்பட்டது. இப்போ கடைசியாக திரு சுமந்திரன் தெரிவித்த தமது கருத்தில் தமிழரசு டெலோ புளோட் கட்சிகளை தேர்தலில் நின்றால் கட்சிகளாக தேர்தலில் நின்றால் கூடுதலான ஆசனங்களை பெற முடியும். திருவாளர்கள் அடைக்கலநாதன் சித்தார்த்துடன் ஏற்கனவே பேசியுள்ளேன். நாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவே போட்டியிடுகிறோம். நாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவே போட்டியிடுகிறோம். இப்போது இருக்கும் முறைக்கு இதுவே நல்ல முறையாக அமையும். நான் தனித்தென்று பேசவில்லை. இதுதான் தீர்மானம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் கற்றுக்கொண்ட பாடங்களில் கண்ட அனுபவம் தான் நாம் தற்போது சிந்திப்பது. மூன்று சின்னங்களில் கேட்போம், மற்றவர்களோடும் பேசலாம். இலங்கை தமிழரசு கட்சி இவ்வாறாக தீர்மானிக்க வேண்டும். இதுதான் முடிவு. நாங்கள் தனிச்சு போகிறோம், கூட்டம் போய் உழைக்கிறோம் அப்படிலாம் சொன்னாங்களோ, பேசலையே. இது அறிக்கை சரிதானே? அப்போ இது இது நான் தெளிவாக சொன்னேன் என்னென்றால், துரதிருஷ்டவசமாக ஒன்று நடந்தது. அதாவது இந்த தீர்மானம் சொல்லி முடிகிறதுக்கிடையில், ஊடகங்கள் சொல்லி முடிகிறதுக்கிடையில் தமிழரசு கட்சி தனி வழி போகுது, கூட்டமை உடைச்சி போடுவோம், எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருந்த மாதிரி துவங்கினா அது தீயா பரவி தமிழரசு கட்சி தனியாக கூட்டமைப்பை உடைச்சு. நாங்கள் கூட்டமை உடைக்கலை, எனக்கு கூட்டமை உடைக்கிறேன்னு கிடையாது. இப்போ கூட்டமைப்பாக இருக்கணும்னு நின்று முயற்சிக்கிறேன். ஆகவே அப்படி ஒரு கருத்தும் அவர் சொல்லியிருக்கார். இப்போ நான் சொல்கிறது அறிக்கை புத்தகத்தில் இருந்து, அதுக்காக தான் நான் இந்த இந்த கலந்துரையாடலை ஊடக சந்திப்பை இங்கே வச்சேன் ஆஃபீஸில்.
நீங்கள் சொன்ன கருத்தை டெலோ புளோட் ஏற்பார்களா? இப்போ அவர்கள் தரப்புல குற்ற
அது அவன் உரிமை, ஏற்கிறது ஏற்காது அவன் உரிமை
இப்ப அந்த செய்தி அந்த நேரம் முடிஞ்ச உடனே சொல்லப்பட்ட விஷயம்,
சொல்லி நாங்கள் சொன்னாங்க.
ஆனால் அவர்கள் தரப்புல குற்றச்சாட்டு,
அங்க சொல்லப்பட்ட விஷயம்தான் தனித்து போட்டியிடுறது. அறிக்கை கொப்பி இப்படி வந்திருக்குன்னு இப்பதானே தெரியுது.
இதுதான் முடிவு.
ஆனால் டெலோ புளோட் சார்ந்த
தனித்தனியாக கேட்டு சேர்ந்து அட்மிட் பண்ணால் அந்த இந்த தேர்தல் முறைமையின் அடிப்படையில் நாங்கள் கூடின சபைகளை நிர்வாக பொறுப்பெடுக்கலாம் என்றுதான் அது சொல்லப்பட்டது, ஊடகத்தில் சொல்லப்பட்டது.
டெலோ புளோட்
ஆ, தனித்தனியா தானே கேட்கிறோம்னு சொல்லுவோம்.
தனித்தனியாக நாங்கள் ஒன்றாக தீர்வு அதில் இந்த கூட்டாக சிந்திச்சு ஒன்றுபட்டு சிந்திச்சு கூட்டாக அதான் கூட்டாக சிந்திச்சு நாங்கள் போட்டு போடுற இடத்துல அதே மாதிரி ஒரு இது முறைமையில் வந்தால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு கட்சி ரெண்டு ஆசிரம் பெற்ற கட்சிக்கு பத்து சீட் வருது.
கேட்டா
இப்போ அந்த முறையில் சிந்திச்சு பேசுகிறதுக்காகத்தான் இந்த முன்வழி.
இப்போ டெலோப்ளாட் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சேன்னா அப்போ தாங்கள் ஒற்றுமையாக போவோம்னு கேட்ட வேண்டும். ஆனால் மாவைசிய மறைந்த மாவைசியனார் சொன்னதான் மத்திய குழுவின் தீர்மானம், அதெல்லாம் நாங்கள் தனிச்சு போகிறோம்னு சொல்லணும்.
இல்லை இல்லை, அதாவது தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி அவர்கிட்ட இப்போ மாவையை கேட்டேன்னு சொன்னால் மாவை சாட்சி சொல்லிடாது, நான் சொல்ல மாட்டேன், நான் கேட்டிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல.
அப்படியா அது நடந்ததா? அந்த ஒற்றுமையாக போடணும்னு உங்களை கேட்டவையா?
அவையே நான் மறுதளிக்கிற எண்ணம் எனக்கு கிடையாது, அவையோட போராடுற எண்ணம் கிடையாது. நான் எனக்கு மறுமொழி சொல்கிறது, நான் வன்னியசிங்கம் ஆலால சுந்தரம் காலத்துலேருந்து வந்துடுறேன். உங்களுக்கு ஒரு அவை எப்படி தெரியா கேள்விக்கு மறுபடி எப்படி சொல்கிறேன்றது நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். அப்படி நான் சொல்ல இல்லை. நான் இப்போ கௌரவமாக தானே போனேன். நான் இப்போ அதான் சொன்னேன் முதல்ல, நான் ஒரு வேளை நான் அப்பாவித்தனமாக நடந்துட்டோன்ற ஒரு எண்ணம் எனக்கு வருது. ஆனால் இப்போ நான் அப்பாவி தான். எனக்கு தமிழ் மக்களுடைய நலன் தான் தேவை, எனக்கு ஒன்றும் தேவை. நான் தேர்தலில் பங்கு பெற்ற போகிறது இல்லை. ஆனால் கட்சி கூட்டமைப்பு ஒன்றாக இருக்கணுன்றதில் எனக்கு தெளிவான எண்ணம் இருக்குது. சரி, எல்லாத்தையும் கொண்டாலும் நான் இப்போ தானே முயற்சிக்கிறேன், நான் இப்போ தானே இப்போ முயற்சிக்கிறேன். இப்போ நான் அவர் சேர்த்துனா இவர் சேர்த்துனா இப்போ உங்களுக்கே தெரியும் எத்தனை கூட்டமைப்பில் கூட்டணியில் எத்தனை பேர் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் அது அவன் உரிமை. கூட்டணி சேர்க்கிறதுன்றதுல நான் அதை சவால் கொடுக்கிறேன். ஆனால் சித்தார்த்தன் அவர்கள் நான் மதிப்போடு சொல்கிறேன், நான் அப்படி சொல்லலையே. நீங்கள் கூட்டணி அமைப்பதுக்கு நான் எதிர்ப்பு அல்லது ஏமாற்றம் என்று நான் சொல்லலையே. நான் சொன்னது நாங்கள் வெளி பேசிக்கொண்டிருக்கும் போது இப்படி ஒன்று செய்தது அதிலே வீணே தெரியும். நான் சித்தார்த்தனை வெள்ளிக்கிழமை சந்திக்கிறேன், வெள்ளிக்கிழமை ஏழு மணி சந்திக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை மன்னாரி போகிறேன். அப்போ அதை சொல்லியிருக்கலாம் தானே, ரெண்டு பேரும் சொல்லியிருக்கலாம் தானே. அப்போ ஏன் சொல்ல இல்லை? மனித எங்களை தவிர்த்து தானே ஒரு கூட்டம் வச்ச நீங்கள். ஏன் ஒரு நாங்கள் ஒரு கட்சி என்று நினைச்சா நீங்கள் அழைச்சிருக்கலாம். இப்போ கேட்குற நீங்கள் அப்போவே என்னை கூப்பிட்டுருக்கலாம் தானே. நான் தானே வாரனே உங்களோட வீடு வழியா. தமிழரசு கட்சி மற்றது பாரிய கட்சி. யாரோ யாரோ ஒரு ஊடாவில் என்ன கேட்டவை அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் என்ன என்பிபி பயந்தோ இப்படி கூட்டுக்கு போனீங்க? நான் சிவஞானம் முதலாவது சொல்கிறேன், நான் தந்த செல்வா என்ற வழியில் வந்த நான், அந்த கொள்கையோடு வந்த நான், தேசிய தலைவர் என்ற கொள்கையோடு இன்றைக்கு நிற்கிறேன் நான். எனக்கு பயம் கிடையாது, இந்த கட்சிக்கும் பயம் கிடையாது. அதுக்காக பயந்து யாருக்கும் பயந்து நாங்கள் கூட்டுக்கு போக இல்லை. ஆனால் தமிழர் நலன் சார்ந்து இனம் சார்ந்து அதில் எழுதியிருக்கிறேன். கணக்கு எழுதுகிற இல்லை, நான் கடிதாக நான் நிர்வாகி சும்மா கண்டு ரெண்டு கணக்கு எழுதுகிறேன். ஒரு பக்கத்தில் எழுதுவேன், கூடுதலாக ஒரு பக்கத்தில் எழுதுவேன், கடிதம் ஒரு பக்கத்தில் எழுதுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாலியாருக்கு ஜனாதிபதிக்கு ஒரு பக்கத்தில் கடிதம் எழுதினேன். அதில் முழுக்கலையும் சேர்த்துருக்கிறேன். சரியா?
எதிர்வரும் உள்ளூராட்சி தே- சபை தேர்தலில் வந்து நாலு கட்சிகளும் சேர்ந்து போட்டியிட தான் இப்போ அழைப்பு விடுக்கிறீங்களா?
ஓ, நாலு கட்சி வந்து கூட்டமைப்பாக இருந்து செயல்பட்டு அது எவ்வாறு செயல்படலாம்ன்ற கதைக்கு தான் நான் போனேன்.
ஏன் நாலு கட்சிகளும் ஒரு இடத்துல சேர்ந்து இருந்து பேசக்கூடாது?
அதுதானே கேட்கிட்டேன், அதுக்குத்தான் போனான்.
கடிதம் மூலம் போ செய்தது மூலம்.
நேற்றைய தினம் இடம்பெற்ற செவ்வியொன்றின் பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தாங்கள் கொள்கையளவில் முன்னெடுத்த அந்த கூட்டு இணைவுக்கு முறியடிக்கப்பட்டுள்ள தமிழரசு கட்சியால் முறியடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார்.
அதை கூட்டு இல்லை இல்லை இல்லை, அப்படி அப்படி ஒன்றும் செய்யலை. அதில் நான் அதை நான் விவாதிக்க விரும்பலை. ம்
அவரோட அந்த அவைந்த அந்த முதல் முன்வைச்ச கூட்டுக்கு ஏதாவது முடிவு.
இல்லை, அது கூட்டே இல்லை, அது கூட்டே இல்லை. சரி, அதை நான் வாசிச்சு விட்றேன். அவர் கூட்டம் அவர்கிட்ட எழுதின இதுக்கு இதுதான் கலைஞர் கோவில் லெட்டர், இதுதான் எழுது வாசிச்சு விட்றேன் உங்களுக்கு. ஆ ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் இன்னும் முறிக்க விரும்பவில்லை.
என்ன
அவர் போட்டி போட்டு இப்போ உதாரணத்துக்கு நான் உண்மையாக ரெண்டு இருபத்தி ஏழாம் தேதி என்று ஒரு கடிதம் எழுதினான். அந்த கடிதம் கிடைக்க இல்லை என்று கஜேந்திரகுமார் சொன்னவர். ஆனால் அந்த கடிதம் நான் பதிவு தபாலில் அனுப்பினேன். இங்கே இருக்குது. அப்போ இதையெல்லாம் முரண்பாட்டுக்கு வளர்க்கக்கூடாது.
பிரச்சனை? இல்ல, பிரச்சனை அது இல்லை. இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு க- ஒரு கட்சி ஒன்றுக்கு கடிதம் அனுப்பி அதை ரத்து செய்தன்றதுக்கு அப்பால அதை விட உரியால் உடனடியான கருத்துகள் சொல்லாம வேற யாருக்கள் கதைக்கிறதான பிரச்சனை.
யார் கதைக்கு
கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர் அது வரையில போயிலன்றதை விட நேர நேர கூப்பிட்டு கதைச்சு தந்தா சரிதானே.
யார்
இப்ப அரசியல் அரசியல் ஒன்று தி- ஒன்று உருவாக்கப்பட போகுது, அதுக்கான முயற்சி எடுத்தால் என்று சொல்லித்தான் கதைக்கப்பட்டது.
இல்லை அரசியல் அதில் இல்லை. இப்போ நான் அந்த விஷயத்தை புறம்ப இப்போ கஜேந்திரகுமாரோட விஷயத்தை புறம்பா கதைப்போம்.
ஆனா பாராளுமன்ற இதுல இன்னும் அவையுடைய அரசியல் குழுவில் இணைக்கப்படல.
அது புறம்பா இருக்குது. ஏன்னா நான் முரண்பாட்டு சொல்ல விரும்பலை. நான் தானே சொன்னேன், நான் ஆலால சுந்தரம் வன்னியசிங்கம் காலத்தில் மறுபடியும் சொன்னேன்.
இப்ப நீங்கள் பிரச்சனை இல்லையே, கட்சியில இருக்கிற ஆட்கள் இதால தானே.
அப்போ இல்லை, நான் இல்லை, இப்போ சொல்கிறேன். அந்த இல்லை இல்லை அதெல்லாம் விவாதிக்க விரும்பவில்லை. அது முரண்பாடை உருவாக்க விரும்பும். அவைய சொன்ன போல நான் சரி, நான் அப்படி அதை தவிர்க்க தான் விரும்புகிறேன், அதை தவிர்க்க தான் விரும்புகிறேன். ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்ல வேணும், இப்போ என்ன மாதிரி என்றதை நீங்களாம் தீர்மானிக்கலாம். ஆனால் இப்போ என்ன உள்ளூராட்சி பற்றி பேசுவோம், ஏன்னா அதுதான் முக்கியம். இது பிறகு நான் தானே கனகார என்ன பதிலாக நீங்கள் பார்த்துனீங்கள் தானே, என்ன புள்ளி அதில் நான் எந்த சந்தர்ப்பத்திலேயாவது முறிக்கிறேன்னு சொன்னேன் நானும்.
தமிழரசு கட்சி பதில் செயலாளர் சரி, தலைவர் பதில் தலைவர் பிரச்சனை இல்லை, பதில் தலைவர் பிரச்சனை
உரிய நேரத்தில்
அது சும்மா விடுங்கப்பா, தானே பதில் தலைவராக இருந்தா என்ன?
இல்லை. அவற்ற கருத்துல பிரச்சனை இல்லைன்றதை தான் சொல்ல வரோம்.
நான் சொல்கிறேன், நான் இப்போ அவர்கிட்ட அவரை கருத்தில் இல்லை, இந்த அரசியல்
அதுக்கு அவ என்ன காரணம் சொல்லினோம்டா, உரிய நேரம் என்று சொல்றது வந்து முன்னரே பேசாமல் அதை வந்து அரசியலமைப்பு எல்லாம் அந்த விடயங்கள் வந்து முன்னுக்கு பேசப்பட வேண்டும்.
ஓ
திடீரென்று அதை உடனே கிட்டவா பேசுறதுல பயன் இல்லை.
அது இல்லை இல்லை இல்லை, அவங்களே சொல்கிறாங்க இப்போ வாரம் இப்போ வாரம் பொருளாதாரம் முடிச்சு தான் வாரான்னு சொல்கிறாங்க. எப்போன்னு தெரியாது. ஒரு வரவே அவன் சமர்ப்பிக்க வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் பேசுகிறோம். அவங்களே சொல்கிறாங்க போதிய அவகாசம் மக்களுக்கும் கட்சிகளுக்கும் அரசியலுக்கும் கொடுப்போம், போதிய அவகாசம் இருக்கும் இல்லை என்று சொல்லலை. இப்போ அரசாங்கம் இப்போ ஒரு முன்மொழிஞ்சதா ஏதாவது நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு, ஆனால் நல்ல நோக்கம் இருக்குது. அதுக்குள்ள நாங்கள் ஒன்றா செய்ய ஒன்று பண்ணுற நோக்கம் இருக்குது, அது நான் உடன்படுறோம். இப்போ நான் என்ன சொன்னேன் அதில் மறுபடி உரிய நேரம் வரும்போது இந்த விடயம் பற்றி நாம் கலந்துரையாட என்பதையும் தெரிந்து உரிய நேரம் என்று எங்களுக்கு தெரிந்தேன். இப்போ நீங்கள் இது உரிய நேரம் என்றால் அது உரிய நேரமாக இருக்கும், சரிதானே? எங்களுக்கு உரிய. ஆனால் மாறுபட்ட கருத்து இல்லையே, நாங்கள் மாறுபடுக்க இல்லையே. இதுக்குள்ளே சிக்கல் இருக்குது. நான் இதை இப்போ சொல்ல விரும்பவில்லை. இந்த கடிதத்துக்குள்ளேயே சிக்கல் இருக்குது, இந்த கடிதத்திலேயே சிக்கல் இருக்குது. அது வேறு விஷயம், நான் கதைக்க விரும்பவில்லை. ஏன்னா அது முரண்பாடு கூட்டும். அவன் நல்ல நோக்கம் பண்ணுறபடியே நாங்களும் நான் மறுக்கலை. ஆனால் ஏதாவது மறுக்கணும் இதில் இந்த பதிலில் அவங்க கஜேந்திரகுமாருடைய முன்மொழிவு அல்ல முயற்சியை நான் எதிர்த்திருக்கிறேன்னா நான் தனியாக முடிவெடுக்க இல்லை. இது எல்லாருக்கும் அறிவிச்சு சொல்லித்தான் செய்கிறேன். எங்களை தலைமையில் எல்லாருக்கும் ஒவ்வொருக்கும் தெரியும். இந்த கடிதம் கூட உடனடியாக போகும், வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் போகும். அப்படித்தான் நிர்வாகம் நான் செய்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே நாங்கள் கட்டினா ஒற்றுமையை எதை நான் நோக்கி பயணிக்கிறேனோ அது பிழைக்கக்கூடாது. இப்போ நான் தெ சித்தார்த்தன் கூட நான் தெளிவுபடுத்தினே தவிர அவர் முரண்பட இல்லை, முரண்பட தேவையும் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் என்னதான் பிடிச்சி பிடுங்கினாலும் தேர்தல் முடிய தமிழ் இனம் சார்ந்த கட்சிகளோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் யாரும் தமிழரசு கட்சியை சில்லறை கட்சின்னு நினைக்கல. அதற்கு நாங்கள் நான் மத்திய செயற்குழு சொல்கிறதுக்கு மத்திய செயற்குழு கேட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு.
தமிழரசு கட்சியே யாரும் சில்லறை கட்சின்னு நினைக்கணுமா?
சரியா? அப்படி தாண்டபடி தான் எழுதி கிடக்கு. நான் எழுதுகிறேன், நீ வா என்னட்டு என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள்? இப்போ நாங்கள் சேர்ந்துட்டேன் நீ வான்னு சொல்கிறது என்ன என்ன அதில் என்ன அர்த்தம்? அது இல்லை சொல்லுங்க பாப்போம். நாங்கள் சேர்ந்துட்டோம், இது முன்னுக்கே நான் ரிப்ளை பண்ணேன். சேர்ந்தேன் மா அது மா மா என்ன மத்திய செயற்குழு கேட்டுட்டு வா.
அதை தங்கள்கிட்ட பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கூட இருக்குன்னு சொல்லி ஒரு கருத்தை அதால தான் நாங்கள் அழைப்பு விடுகிறோம்.
இருக்குதானே. அதுக்காக உங்களை நான் பலவீனப்படுத்தலாமோ? நீ போய் கேட்டுட்டு வாங்க, நான் கேட்குறேம்மா, நீ கேட்ட நீ என்று அப்படி கேட்கலையே. அவர் நாகரிகம் இல்லை தானே. நான் நாகரிகம் இல்லை தானே. நான் முரண்பட்டு போகவே இல்லை, அதை தெளிவுபடுத்தினேன். நான் கேட்கல. ஆனால் நாங்கள் சித்தார்த்தன் கேட்டுக்கொண்டபடி ஒன்பதாம் தேதி அவருடைய கடிதம் சமர்ப்பிக்கப்படும். மத்திய செயற்குழு எங்கட என்ன முடிவெடுக்க உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். எனக்கு தெரியும் நான் என்ன தீர்மானிக்கிறேன். இது எல்லாரும் நினைக்கிறோம், அது எல்லாரும் தான்.
இப்ப
நான் சித்தார்த்தன் நான் சொல்லலை.
நீங்க சமர்ப்பிக்க போறோம்னு தானே சொல்றீங்க.
ஓ, அதை சமர்ப்பிக்க போகிறது அவர் கேட்டதுக்காக, அவர் சொன்னதுக்காக நான் சமர்ப்பிப்பேன்.
அது கேட்டதுக்காக
அந்த மறுமொழி சொல்லுவேன்.
கேட்டதுக்காக என்ன
இல்லை அவர் சொல்லுவார், என்ன சொல்கிறார் தானே சொல்லிக்கார்.
மத்திய அனுமதி பெறுவது.
சமர்ப்பிக்க
நீங்கள் நடத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்டு அறிய தருவீர்களானால் அது பெரிய என்ன அதான் சொன்னேன். அவரே சொல்கிறார், நீ போட்டு வா மத்திய செயற்குழு, நான் போகிறேன், அது செய்யணும். இல்லை இந்த கூட்டணியோட நீங்கள் எட்டோட ஒன்பதா போறியா ஆண்டு இந்த கட்சியை கேட்பேன் நான் கேட்டு போட்டு சொல்லுவேன்.
இல்லை, ஒருவேளை தனிச்சு போட்டியிட்டா உங்களோட முதலமைச்சர் வேட்பாளர் யாரா இருக்கலாம்?
இதை இதை பற்றி கதைக்கிற இல்லை. ஆ ரைட், ஒரே மறுமொழி. தேர்தல் முடியும் வரையில் முதலமைச்சர் என்ற இதை நீங்கள் முதலமைச்சருக்கு போறீர்கள், முதல்வர்
அந்த கருத்து ஒன்று சொல்லப்பட்டபடி ஒரு ஊடகங்கள்ட்ட
அதே எலெக்ஷனை நடந்த பிறகு வருமா? இதுதான் எங்களுக்கு உங்களுக்கு உள்ள வித்தியாசம். எனக்கு உங்களுக்கு தேர் மாகாண தேர்தல் நடந்த பிறகு அதை பற்றி கதைக்கிறேன்.
இல்லை, உங்களோட கட்சியை சேர்ந்த ஒருவர் அந்த கருத்தை முன் வச்சிருக்கிறார். ஒரு ஆள் போனால் தான் அதால அப்படி ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறீங்களா?
அவர்கிட்ட உரிமை, அவரை சொல்கிறது என்ன இருக்குது? அவர் என்ன பிள்ளை
ஒரு ஆள் முதலமைச்சர் ரெண்டு இன்னார் தான்.
அப்படி நாங்கள் எடுக்க இல்லையே. ஏன் உங்களுக்கு தெரியாமல் எடுக்கிற வித்தியாசம் வாசிக்கிறோம்.
இல்ல பிரச்சனை எப்படின்னு சொன்னா, தமிழரசு கட்சி என்றதை பேரை சாட்டி ஒரு உறுப்பினரோ வேற ஒரு ஆள் ஒரு கருத்தை சொல்லுற நேரம் அதை எப்படி பாக்குறது?
ஓ இல்லை, அவர் அவர் நான் கேட்க இல்லைன்னு சொல்கிறார்.
நீங்க தலைவரா செயலாளரா கதைச்சா சரி.
அது அவர்கிட்ட உரிமை தானே. பேர் தானே கருத்து.
கட்சி என்று சொல்லி வேற கேட்கல என்ன செய்கிறதுன்றது எங்கட கேள்வி.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
அதுதான் எங்களுக்குள்ள பிரச்சனையே, வெளியில உள்ள ஆட்களுக்குள்ள பிரச்சனை.
உங்களுக்கே பிரச்சனை வர தேவையில்லை. அவர் இப்போ என்ன கேட்டால் நான் சொல்கிறேன், நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், அது என்ற உரிமை. அவர் சொல்கிறார், நான் மாகாண சபையில் கேட்க மாட்டேன், முதலமைச்சருக்கு வர மாட்டேன். அதில் என்ன பிழை? அதில் பிழை இல்லையே.
கட்சி சார்ந்து கட்சி சார்ந்து.
அது என்ன பிழை? அவர் கட்சி சார்ந்து அவர் எம்பியாக இருக்கிறார், அது போதும் எனக்கு நினைக்கிறதுல என்ன பிழை? சரிதானே? அது பிழை இல்லையே. இல்லை நான் கேட்குறேன், நான் சொல்கிற பிள்ளை என்ன சொல்லுங்க, ஆக்கி பண்ணுங்க, ஆக்கி பண்ணுங்க, ஆக்கி.